அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் படர் மெலிந்து இரங்கல். kural எண் 1161. மறைப்பேன் மன் யான் இகுதோ நோயை இறைப்பவர்க்கு ஊற்று நீர் போல மிகும். படர் மெலிந்து இரங்கல் என்றால் தலைவன் பிரிந்து சென்று விடுகிறான், அதற்கு பிறகு தலைவி படும் உடல் மன உபாதைகளை பற்றி கூறக்கூடிய ஒரு அத்தியாயம். பிரிவு நோயை நான் மறைப்பேன், இறைக்க இறைக்க ஊறும் நீர் போல் அது வெளிப்பட்டுக் கொண்டே இருக்கிறது என்று தலைவி கூறுகிறார். I try to hide the disease of separation, but it pours out like a fountain which keeps on coming up in spite of taking the water, emptying the water repeatedly. துடிப்பா, மறைக்க மறைக்க வெளிப்படும் பிரிவு துயர், இறைக்க இறைக்க பொங்கும் ஊற்று நீர். மறைக்க மறைக்க வெளிப்படும் பிரிவு துயர், இறைக்க இறைக்க பொங்கும் ஊற்று நீர். இந்த காமத்துப்பால்ல பல குறள்களில் ஐயன் அற்புதமான ஓமைகளை கொண்டு வந்திருக்கிறார். இங்கே அவர் ஓமை கவிஞராக மிளிர்கிறார். நம் ஓமை கவிஞர் சுரதாவுக்கு முன்பாகவே பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பாகவே, கம்பனுக்கு முன்பாகவே ஒரு மாபெரும் ஓமை கவிஞராக வள்ளுவன் இருக்கிறார். அதிலே ஒரு ஓமை தான் இது. நம்ம ஊற்று பார்த்திருப்போம். அந்த ஊற்றுல நீர் நம்ம இறைக்க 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 வந்துகிட்டே இருக்கும். அது மணல தோன்ற ஊற்றாக இருக்கலாம், அல்லது இயற்கையாக வரக்கூடிய ஊற்றாக இருக்கலாம், கிணற்றில் இருக்கக்கூடிய ஊற்றாக இருக்கலாம். அதுல தண்ணி வந்துகிட்டே இருக்கும். இங்க சேலத்துல ஒரு பகுதி இருக்குங்க, குரங்குச்சாடின்னு ஒரு பகுதி. அங்க என் உறவினர்கள் வீடெல்லாம் இருக்கு. அங்க ஊற்றே தோன்ற வேண்டியதில்லை, சாதாரணமாவே கீழே இருந்து அடியிலிருந்து தண்ணி மேலே ஏறி டைல்ஸுக்கு நடுவில் வீட்டுக்குள்ள வருதுங்க. என்ன காரணம்னா ஒரு காலத்துல ஏரியா இருந்திருக்கும் போல இருக்கு, அதனால நீர் அப்படி மேலேயே இருக்குது. ஆனா ஊற்று நீர் தோண்ட தோண்ட வந்துகிட்டே இருக்கும், அதை தடுக்க முடியாது. அந்த மாதிரி தலைவன் பிரிந்து சென்ற அந்த துயரை எவ்வளவுதான் தலைவி மறைக்க முயன்றாலும் அதை மறைக்க இயலாது. எப்படியும் அது வெளிக்காட்டுவிடும். அவளுடைய உடல் தோற்றத்தில், அவளுடைய நடவடிக்கையில் அது வெளிப்பட்டுவிடும், ஊற்று நீர் போல வெளிப்பட்டுவிடும் என்று ஒரு உவமையை ஐயன் இங்க சொல்றாரு. இதற்கு கவிப்பேரரசு வைரமுத்து என்ன உரை எழுதியிருக்காருன்னா, காதல் நோயை நான் மறைக்க பார்க்கின்றேன், மறைக்க மறைக்க இறைக்க இறைக்க பெருகும் ஊற்று நீர் போல் அது ஊறுகின்றதே என்று தலைவி சொல்வதாக எழுதியிருக்கார். இதுக்கு ஒரு திரைப்பட பாடல் எனக்கு ஞாபகம் வந்தது. பூ உறங்குது பொழுதும் உறங்குது, நீ உறங்கவில்லை நிலவே, கான் உறங்குது காற்றும் உறங்குது, நான் உறங்கவில்லை நான் உறங்கவில்லை என்னும் பாடல் கண்ணதாசனுடைய அற்புதமான வரிகள். இந்த ஊர்ல ராத்திரி ஆயிடுச்சு, பூ கூட தூங்கிடுது, வாடி போயிடுது, பொழுதும் போயிடுச்சு, அல் அல் வந்துருச்சு, மாலை மயக்கும் மனதை மயக்கும் மாலை வேலை போய் இரவு வேலை வந்துருச்சு. நிலவு வந்து வானத்தில் நின்றுட்டு இருக்குது, அது தூங்கல, அது முழிச்சுக்கிட்டு இருக்குது. கானகம் தூங்குது, காட்டில் இருக்கிற விலங்குகள்லாம் தூங்குது, காத்து கூட தூங்குது, அசையாம ஆடாம அப்படியே நிக்குது, மரங்கள்லாம் அசையாம நிக்குது. ஆனா நான் உறங்கவில்லை நிலவே, நான் உறங்கவில்லை, ஏன்னா என் தலைவன் என்னுடன் இல்லை என்று தலைவி அந்த படர் மெலிந்து இரங்கலை கூறும் ஒரு அற்புதமான திரைப்பட பாடல் கண்ணதாசன் வரிகள். இதைத்தாங்க வள்ளுவர் சொல்றார். மறைப்பேன் மண் யான் இகுதோ நோயை இறைப்பவர்க்கு ஊற்று நீர் போல மிகும். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நித்திரலை அப்படியே கிழமை செல்லம், கள்ளக்குறிச்சி. நன்றி. Dr Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.